அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஷாலினி. நான் தனியார் பள்ளியில் பணிபுரிந்து வருகிறேன். எந்நாட்டவர்க்கும் எக்காலத்தவர்க்கும் ஏற்ற உலகப் பொதுமறை நூலாம் திருக்குறளில் ஏதேனும் ஒரு குறளை மட்டும் சுட்டிக்காட்டி நமக்கு பிடிக்கும் என்று கூற இயலாது. இருப்பினும் நான் அடிக்கடி நினைவு கூறுகின்ற திருக்குறள்கள் பல உண்டு. அவ்வாறு நான் நினைவு கூறுகின்ற திருக்குறளில் அறத்துப்பாலில் இன்னா செய்யாமை என்ற அதிகாரத்தில் உள்ள முன்னூற்று பதினாலாவது குறளே எனக்கு பிடித்த குறள் ஆகும். எனவே அக்குறள் ஏன் எனக்கு பிடிக்கும் என்பதை இங்கு நான் பகிர விரும்புகிறேன். அப்படி எனக்கு பிடித்த அந்த குறள், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயன் செய்துவிடல். ஆம், இது நம் வாழ்க்கையோடு ஒன்றி வரக்கூடிய திருக்குறள். காலம் காலமாக நாம் சாதாரண ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது பல்வேறு விதமான இன்ப துன்பங்களை அனுபவித்து வருகிறோம் அல்லவா? அப்படி இன்ப துன்பங்கள் கலந்து வருகின்ற இந்த வாழ்க்கையில் நம்மிடையே பழகும் நபர்கள் கண்டிப்பாக நல்லவர்களாக மட்டுமே இருக்க மாட்டார்கள். எனவே நமக்கு துன்பம் இழைத்தவர்களும் இருப்பார்கள் இல்லையா? அதைதான் நம் திருவள்ளுவரும் இன்னா செய்தாரை, அதாவது அவர் அவரிடம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இக்குறளில் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? ஆம், இன்னா செய்தாரை ஒறுத்தல். இன்னா என்றால் துன்பம் அல்லவா? சோ துன்பம் செய்தாரை, செய்தவரை ஒறுத்தல், தண்டித்தல். ஆம், நாம் கண்டிப்பாக தண்டிக்க வேண்டும். நமக்கு துன்பம் இழைத்தவரை நாம் கண்டிப்பாக தண்டிக்க வேண்டும். ஆனால் அவரை நாம் எப்படி தண்டிக்க வேண்டும் என்று கூறுகிறார் நம் திருவள்ளுவர். அவர் நாண, அவர் வெட்கம் படி வெட்கப்படும் படியாக, அதாவது அவர் வந்து வெட்கப்படும் படியாக நன்னயன் செய்துவிடல். அவரை தண்டித்தல் என்பது அவருக்கு நல்லது செய்யணும், நல்லது செய்வதன் மூலியமாக நாம் அவரை தண்டிக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நமக்கு தீங்கு செய்பவரை தண்டிப்பதற்கான ஒரே வழி என்னவென்றால் அவர் வெட்கி தலை குனியும் படியாக நன்மை செய்து விடுதலை ஆகும். அதை தான் நம் திருவள்ளுவரும் இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல் என்று கூறுகிறார். ஒருவர் நமக்கு தீங்கு இழைப்பார். மனிதராக பிறந்த ஒவ்வொருவருமே சுயநலம் என்ற ஒன்றின் அடிப்படையில் இயங்குகிறார்கள். எனவே நமக்கு கண்டிப்பாக சூழ்நிலையின் காரணமாக கூட அந்த தீமை இரு நடந்திருக்கலாம், நமக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அதை நாம் நினைத்து வருந்தி கொண்டிருப்பதில் எந்த பயனும் இருக்காது. ஆனால் அவரை நாம் பழிக்கு பழி என்று வேறு ஏதாவது செய்துவிட்டால் அது தீரா பகையில்தான் வந்து முடியும் அல்லவா? அல்லது மன்னித்து விட்டோம் என்றால் அந்த பிரச்சனை அப்போது அப்போதைக்கு முடித்து வைக்கப்படும்.
தவிர பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வாக இருக்காது. அதை இல்லாமல் நாம் அவரை அவரே வெட்கப்படும்படியாக நாம் அவரை மன்னித்தோம் என்றால், மன்னித்து மன்னிப்பது மட்டுமே அங்கு தீர்வு என்று கூற முடியாது. அப்படி மன்னிப்பதோடு அவர் வெட்கும்படியாக, அவரே அவரை திருத்திக் கொள்ளும்படியாக நாம் அவருக்கு நன்மை செய்ய வேண்டும். எப்படி நன்மை செய்ய முடியும்? ஒருவர் துன்பத்தில் இருக்கும் பொழுது, நமக்கு தீமை செய்தவர் துன்பத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு நாம் அந்த சமயம் உதவ வேண்டும். அப்பொழுது உதவும் பொழுது அவருடைய மனம் கண்டிப்பாக மாற்றத்திற்கு உட்படும். அப்படி மாற்றம் ஏற்படும் பொழுது பின் நாட்களில் அது எல்லோருக்கும் நன்மையை கொடுக்கும். எனவே நாம் நமக்கு தீமை செய்தவரை பழிக்கு பழி என்று கண்டிப்பாக அவரை தண்டிக்க வேண்டும். ஆனால் அந்த தண்டனை எப்படி தர வேண்டும்? அவர் வெட்கும்படியாக அவருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதை அழகாக நமது திருவள்ளுவர் நம் வாழ்க்கைக்கு பொருந்தக்கூடிய வகையில் தினம் தினம் நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் பல உண்டு. அப்படி சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றவர் மூலியமாகத்தான் நமக்கு அநேகமாக வரும். நமக்கு நாமே பிரச்சனையை தேடிக்கொள்கிறோம் என்று கூறினால் கூட அந்த பிரச்சனை, அந்த துன்பம் அடுத்தவர்களின் வாயிலாக வருமே தவிர்த்து தானாக நிகழ்வதில்லை. அப்படி மற்றவர் நமக்கு துன்பம் இழைத்தாலும் அதை நிறை நினைத்து நாம் வருத்தப்பட தேவையில்லை. அதற்கான தீர்வு என்பது அது தானாக நிகழும். ஆனால் அப்படி தீங்கு இழைத்தவர்களை நாம் நினைத்து வருத்தப்படாமல் அவர்களுக்கு நன்மை செய்வோமானால் நாம் எக்காலத்திற்கும் துன்பமே அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்படாது. எனவேதான் இதை என் வாழ்க்கையில் நான் அனுபவித்தும் இருக்கிறேன். அதனால்தான் எனக்கு எப்பொழுது பாடம் நடத்தினாலும், எப்பொழுது என் மாணவர்களுடன் நான் உரையாடினாலும் இந்த கருத்தை கூறிக்கொண்டே இருப்பேன். இள பருவத்திலேயே அவர்களுக்கு இதற்கான விதையை நான் கொடுத்தேனானால் கண்டிப்பாக பின் வாழ்க்கையில் அவர்களும் கண்டிப்பாக பழி என்று சொல்லும் பொழுது அத அதற்கு அவர்கள் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்வார்கள் என்ற நோக்கில் நான் என்னுடைய மாணவர்களுக்கு இந்த இவர் இந் திருவள்ளுவர் கூறிய இந்த கருத்தினை நான் மாணவர்களுடன் பகிர்ந்து கொள்வேன். எனவே எனக்கும் என் வாழ்க்கைக்கும் பொருந்தக்கூடிய அந்த திருக்குறளே எனக்கு பிடித்த குறள் என்று கூறி இந்த வாய்ப்பினை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.